என்னம்மா பண்ண போறீங்க? பூ பறிக்கிறீங்களா? எட்லியா? ஏ பறிங்க. ஐ ஆ பறிங்கம்மா. என்ன பூமா அது? புல்லு பூவா? செம்பருத்தி பூவு. ம், பறிச்சுட்டு காமி. பறிங்க. ஐ, பறிச்சிட்டிங்களா? காமி. ஐ ஐ, என்ன பண்ற? கடிக்கிறியா? ஐ. நல்லா இருக்கா? நல்லா இருக்கா? தள்ள வச்சிட்டியா? மரத்தில் இருக்குதா இன்னும்? ஆமாம், நிறைய பூத்துருக்கு. எட்லையா? குதிச்சு பறி. ம். காவியா, இது என்ன பூமா? ஆ, காமி பூவை. அந்த பூ ப்ளூ கலர் பூவா? சங்கு பூ சொல்லு. ஹாய், சங்கு பூ செடியா இது?